யோக மரபுல ஒரு அழகான கதை உண்டு. ஒரு ஆள் நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்படியே தற்செயலா சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாரு. ரொம்ப நடந்துட்டாரு. கொஞ்சம் சோர்வா இருந்துச்சு. எங்கேயாவது ஓய்வெடுக்கணும்னு விரும்பினாரு. ஒரு அழகான மரம் தென்பட்டது. அதுக்கடியில மெது மெதுன்னு புல்லு, அங்க போய் படுத்து தூங்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா ஓய்வு எடுத்து எழுந்தார். அட நல்லா பசிக்குதே, சாப்பிட ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினைச்சாரு. அவருக்கு பிடிச்ச சுவையான உணவெல்லாம் கற்பனை பண்ணாரு. உடனே அத்தனையும் முன்னாடி வந்துடுச்சு. சொர்க்கத்துல சர்வீஸ் அப்படி. சாப்பாடு நல்லா ஒரு பிடி பிடிச்சாரு. இப்ப நினைச்சாரு, அது சரி, குடிக்க ஏதாவது கிடைச்சதுன்னா தனக்கு பிடிச்ச எல்லா பானங்களையும் நினைச்சாரு. உடனே அதெல்லாம் தோணிடுச்சு. யோகத்துல இந்த மனித மனத்தை மர்க்கட்டா இல்லைன்னா குரங்குன்னு சொல்லுவோம். அதோட குணத்தால குரங்குன்ற வார்த்தை ஒருத்தர் செஞ்சதை திரும்ப செய்யறதை குறிக்குது. குரங்கு மாதிரி செய்றீங்கன்னா ஒருத்தர் செஞ்சதை திரும்ப செய்றீங்கன்னு அர்த்தமாகும். இதுதான் உங்க மனத்தோட முழு நேர வேலை. அதான் நிலையற்ற ஒரு மனத்தை குரங்குன்னு சொல்றாங்க. இப்போ சொர்க்கம் போன நம்ம ஆளுக்கு இந்த குரங்கு வேலை செஞ்சது. அவர் நினைச்சாரு, என்னதாண்டா நடக்குது இங்க? சாப்பாடு கேட்டேன், சாப்பாடு வந்தது. குடிக்க கேட்டேன், குடிக்கிறது வந்தது. ஒருவேளை இங்க பேய்ங்க இருக்குமோ? அப்படியே சுத்தி பார்த்தாரு. பேய்ங்க வந்துடுச்சு. அதை பார்த்த மாத்திரமே நடுங்கி போயிட்டாரு. ஐயோ, இங்க பேய்ங்க இருக்குதே, ஒருவேளை என்னை கொடுமைப்படுத்துமோ? அப்பவே பேய்ங்க கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சது. அவர் வலி தாங்காம கத்தி கூச்சல் போட்டாரு. ஐயோ, பேய்ங்க என்ன கொடுமைப்படுத்துதே, என்ன கொல்ல போகுதோ? அவர் செத்து போனார். என்ன பிரச்சனைனா, அவர் உட்கார்ந்திருந்த இடம் வேண்டியதை தரும் கற்பக விருட்ச மரம். அவர் வேண்டியது எல்லாமே நிஜமாக ஆச்சு. நல்லா நிலைப்படுத்தப்பட்ட மனித மனத்தை கற்பக விருட்சம்னு சொல்லுவோம். இந்த மனத்துல நீங்க வேண்டதெல்லாம் நிஜமாகிடும். நீங்க வாழ்க்கையில எப்பவும் கற்பக விருட்சத்துக்கு கீழே தான் இருக்கீங்க. அதனால உங்க மனம் வேண்டியதை தரும் கற்பக விருட்சமாக ஆகும்படி நீங்க அதை வளர்க்கணும். துன்பத்துக்கும் பைத்தியத்துக்கும் காரணமாக இல்லாம மனம் ஒரு அதிசயமா இருக்கணும்.